AST முதன்மைச் செய்திகள். தங்க ரதம் தொடர்பான விசாரணைக்கு MACCக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கினார் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி. தங்க ரதம் வாங்கப்பட்டது தொடர்பாக பினாங்கு மாநில முன்னாள் துணை முதல்வர் மற்றும் இந்து அறப்பணி வாரியத்தின் முன்னாள் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி MACCக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கினார். தாம் தலைவராக இருந்தபோது பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் தங்க ரதம் வாங்கியது தொடர்பில் விளக்கம் அளிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து அவர் இந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருகிறார். பினாங்கு ஜார்ஜ் டவுனில் உள்ள MACC அலுவலகத்திற்கு வந்த அவர் அதிகாரிகளை சந்தித்த பின்னர் அங்கிருந்து வெளியேறினார். ஆட்சி அரசின் அமைதி விருது பெறுவதற்கு அவர் விமான நிலையம் சென்றபோது வெளிநாடு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. MACC விசாரணையின் அவரின் பெயர் இடம்பெற்றுள்ளது என்பதால் வெளிநாடு செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது என்று விளக்கம் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அவர் நேற்று MACC விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பினாங்கு மாநில இந்து அறப்பணி வாரியத்தின் முன்னாள் நிர்வாக இயக்குநர் டத்தோ ராமச்சந்திரன் விசாரணைக்காக 6 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். மேல்முறையீட்டில் லிம் குவான் எங் தோல்வி. மசீச உதவித் தலைவர் தான் டெக் செங் மற்றும் ஸ்டார் மீடியாவிற்கு எதிராக தாம் தொடுத்த அவதூறு வழக்கின் விண்ணப்பத்தை உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ள முடிவை எதிர்த்து DAP தலைவர் லிம் குவான் எங் செய்து கொண்ட மேல்முறையீட்டில் இன்று தோல்வி கண்டார். லிம் குவான் எங்கின் மேல்முறையீட்டை புத்ராஜெயா அப்பீல் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. பாகான் நாடாளுமன்ற உறுப்பினரான லிம் குவான் எங்கின் மேல்முறையீட்டில் தகுதி பாடு இல்லை என்று கூறி அவரின் விண்ணப்பத்தை மூவர் அடங்கிய நீதிபதி குழுவிற்கு தலைமையேற்ற அப்பீல் நீதிமன்ற நீதிபதி சி மீ சுன் செலவு தொகையுடன் தள்ளுபடி செய்தார். இதன் தொடர்பில் வழக்கு செலவு தொகையாக மசீச உதவி தலைவருக்கு 30,000 ரிங்கிட்டும் ஸ்டார் மீடியாவிற்கு 40,000 ரிங்கிட்டாகவும் வழக்கு செலவு தொகையாக லிம் வழங்க வேண்டுமென்று நீதிபதி உத்தரவிட்டார். இந்தியாவின் கிளேவர் இன்ஸ்போடெக் நிறுவனத்துடன் கூட்டமைப்பு வங்கி உட்பட பல நிறுவனங்களில் தொழில்நுட்ப உருமாற்றத்தை கொண்டு வரும் சண்முக கணேஷ் கூறுகிறார். இந்தியாவின் கிளேவர் இன்ஸ்போடெக் நிறுவனத்துடன் கூட்டமைப்பு வங்கி உட்பட பல நிறுவனங்களில் தொழில்நுட்ப உருமாற்றத்தை கொண்டு வரும். Malaysia வின் KISL நிறுவனத்தின் தலைவர் சண்முக கணேஷ் இதனை கூறினார். KISL நிறுவனத்தின் கடந்த 24 ஆண்டுகளாக தகவல் தொழில்நுட்பத் துறையில் ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் KISL நிறுவனத்தின் வளர்ச்சியின் அடுத்த மைல்கல்லாக இந்தியாவின் கிளேவர் இன்ஸ்போடெக் நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது.
அந்நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் குணால் நாகரத்தி இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இந்திய வங்கித்துறையில் ஓரக்கல் AI உட்பட பல தொழில்நுட்பங்களை கிளேவர் இன்ஸ்போடெக் நிறுவனம் புகுத்தியுள்ளது. அத்தொழில்நுட்ப உருமாற்றத்தை Malaysia வங்கிகளில் கொண்டு வருவதுதான் இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய நோக்கமாகும். வங்கிகளை தவிர்த்து நிதியகங்கள், காப்புறுதி நிறுவனங்கள் உட்பட பல்வேறு துறைகளின் இத்தொழில்நுட்பத்தை விரிவாக்கம் செய்யப்படும் என்று சண்முக கணேஷ் கூறினார். ஆண்டுக்கு 4000 கோடி ரிங்கிட் வெளியேறுகிறது. அந்நிய தொழிலாளர்களை சார்ந்திருப்பதை தவிர்ப்போம். அந்நிய தொழிலாளர்களை பெரிதும் சார்ந்திருக்கும் பிரச்சினைக்கு அரசாங்கம் தீர்வு காண வேண்டும் என்று பேங்க் நெகாரா முன்னாள் கவர்னர் தான்ஸ்ரீ முகமது இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். உற்பத்தி, கட்டுமானம் மற்றும் தோட்டத் தொழில் உள்ளிட்ட துறைகளின் வாயிலாக நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு அந்நிய தொழிலாளர்கள் பங்களிப்பை வழங்கிய போதிலும் அவர்களை பெரிதும் சார்ந்திருக்கும் போக்கு விரிவான விளைவுகளையும் கொண்டுள்ளது என்று அவர் சொன்னார். வெளிநாட்டு தொழிலாளர்களை அதிகம் சார்ந்திருப்பது உற்பத்தி திறனை தேக்கமடைய செய்வதோடு குறைந்த திறன் கொண்ட தொழிலாளர்களுக்கான வாய்ப்புகள், தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க துறைகளில் முதலீடுகளை ஊக்குவிக்காமல் போகும் சாத்தியத்தையும் கொண்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். குற்றச்சாட்டை மறுபரிசீலனை செய்ய கோரி ரய்யான் பெற்றோர் செய்த மனு நிராகரிப்பு. தங்களுக்கு எதிரான குழந்தை புறக்கணிப்பு குற்றச்சாட்டை மறுபரிசீலனை செய்ய கோரி மறைந்த சிறுவன் ஜெயின் ரய்யான் அப்துல் மதீனின் பெற்றோர் தாக்கல் செய்து சமர்ப்பித்த மனுவை சட்டத்துறை தலைவர் அலுவலகம் AGC நிராகரித்துள்ளது. இந்த முடிவு குறித்து ரய்யானின் பெற்றோர்களான ஜைம் இக்வான் ஜஹாரி மற்றும் இஸ்மானிரா அப்துல் மனாப் ஆகியோரின் வழக்கறிஞர்களிடம் தெரிவித்துவிட்டதாக துணை அரசு வழக்கறிஞர் ராஜா ஜைசுல் ஃபரிடா ராஜா ஜகாருடின் செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதி டாக்டர் சியாலிசா வர்ணோவிடம் தெரிவித்தார். இந்த மனு மீது முடிவெடுக்க இன்று தேதி நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. முந்தைய வழக்கறிஞரால் தாக்கல் செய்யப்பட்ட கடிதத்தை நாங்கள் மதிப்பாய்வு செய்தோம். இந்த மனு நிராகரிக்கப்பட்டது என்று இன்றைய விசாரணையின் போது ராஜா ஜைசுல் ஃபரிடா கூறினார். பெருநாள் காலங்களில் சபா, சரவா, லாபுவானுக்கு செல்லும் விமான டிக்கெட்டுகளுக்கான மானியம் தொடரும், போக்குவரத்து அமைச்சகம் அறிவிப்பு. 2024, 2025 ஆண்டுகளில் பெருநாள் காலங்களில் தீபகற்ப Malaysia விலிருந்து சபா, சரவா, லாபுவான் ஆகிய மாநிலங்களுக்கு செல்லும் விமான டிக்கெட்டுகளுக்கான மானியம் தொடரும் என்று போக்குவரத்து அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த மானியம் இவ்வாண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கும் அடுத்த ஆண்டு கொண்டாடப்படும் சீன புத்தாண்டு, நோன்பு பெருநாள், காவாய் பண்டிகைகள், கிறிஸ்துமஸ் ஆகிய பெருநாள் காலங்களிலும் தொடரும் என்று அமைச்சகம் ஓர் அறிக்கையின் வழி தெரிவித்துள்ளது.
தற்போது கிழக்கு மாநிலங்களுக்கு செல்லும் ஒரு வழி பயணத்திற்கான டிக்கெட் விலை 599 ரிங்கிட்டிலிருந்து 499 ரிங்கிட்டாக குறைக்கப்படும். வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை கிறிஸ்துமஸ் இருக்கும். அடுத்த ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை இந்த மானியமானது நீட்டிக்கப்படும் என்று போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட கட்டண விலைகள் டிசம்பர் 6ஆம் தேதி நள்ளிரவு 12:01 மணி முதல் அமலுக்கு வரும். கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான்ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜாவின் 79வது வயது பிறந்தநாள் கொண்டாட்டம் பத்துமலையில் நடைபெற்றது. கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான்ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜாவின் 79வது பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அவரின் பிறந்தநாள் கொண்டாட்டம் பத்துமலையில் உள்ள ராமாயண குகையின் உள்ளே பிரம்மாண்டமாக மேடை அமைப்புடன் கொண்டாடப்பட்டது. தான்ஸ்ரீ டாக்டர் நடராஜாவின் பிறந்தநாளை முன்னிட்டு சுமார் 50 Tamil பள்ளி மாணவர்களுக்கு உதவி நிதியும் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டன. காலை 11:45 மணியளவில் தொடங்கிய இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் தான்ஸ்ரீ டாக்டர் ஆர் நடராஜா, அவரின் மனைவி மற்றும் அறங்காவலர் டத்தோ நா சிவக்குமார் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். அணிச்சல் வெட்டியும் தான்ஸ்ரீ நடராஜாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துப் பாடலும் பாடப்பட்டது.